ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க நம்புறேன். இதில் நம்ம என்ன பேச போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நாமினேஷன் ப்ராசஸ் பற்றி நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். இந்த வாரம் நாமினேஷன் சரியாக இருந்ததா, திருப்பி சொதப்பிட்டாங்களா அப்படிங்கிறதா என் நான் இந்த இந்த வாரம் பேச போகிறேன். கொஞ்சம் வந்து நாமினேஷன் ப்ராசஸ் கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து மஞ்சரிக்கு ஓ ஆறு ஓட்டு வந்திருக்கு. போன வாரம் எட்டு வந்துச்சு, இந்த வாரம் ஆறு வந்திருக்கு. கண்டினியூஸாக ஒம்பது வாரம் நாமினேஷனில் வந்து ரெக்கார்ட் பண்ண ஜாக்லின், இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்துட்டு என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் கரெக்டாக ரெண்டு ரெண்டு வந்தது. ஆனால் முக்கியமாக ஒரு நாலு பேர் வரவே இல்லையே நாமினேஷனில். அந்த நாலு பேர் யார், அதை பற்றி தான் நம்ம வீடியோவில் பேச போகிறோம். ஏன் வரல அப்படிங்கிறத பற்றியும் பேச போகிறோம். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக்கும் பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் யார் யார் நாமினேஷனில் வரலைன்னு ஃபஸ்ட்டு பார்ப்போம். அருண், விஷால், அன்ஷிதா, அப்புறம் தீபக். அப்புறம் ஜெஃப்ரி வந்து கேப்டன்னால வரல, அது கன்சிடர் பண்ண வேண்டாம், அதை விட்டுடலாம். மிச்சம் நாலு பேர் ஏன் வரல? ஆறு ஓட்டு மஞ்சரிக்கு போட்டிருக்காங்களே, எப்படி ரெண்டு போட்டாலும் நாமினேஷனில் வரத்தான் போகிறாங்க, எட்டு போட்டாலும் நாமினேஷனில் வரத்தான் போகிறாங்க. இப்போ இந்த இடத்துல நீங்கள் வன்மத்தை காட்டுறீங்களா, ரிவெஞ்ச் மோடுக்கு போகிறீங்களா, எதில் போகிறீங்க எனக்கு புரியல. ஒன்று. அப்புறம் போட்டவங்களுக்கே திருப்பி போடுறீங்கன்ற பட்சத்தில் அந்த வீட்டில் இருக்கிறவங்க மற்ற மிஸ் ஆனவங்களெல்லாம் ஏன் போடலை அப்படிங்கிறது இன்னொரு கேள்வி. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தர்ஷிகாவும் பவித்ராக்கும் விஷாலுக்கு போடவே போகிறது இல்லை. தர்ஷிகா ஃப்ரெண்டு பவித்ரான்றதுனால அவங்களுக்கு அந்த லவ் கண்டென்ட் பிடிக்குதோ பிடிக்கலையோ பவித்ராக்கு தர்ஷிகாவுக்கு சப்போர்ட் பண்ணுன்றாங்களே விஷால போட போகிறதில்ல. அது நான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டு பாய்ஸ் டீம் கேர்ள்ஸ் டீமாக இருக்கும்போது ஒரு நாமினேஷனை வந்து ஃபுல்லாகவே வந்து மண்டையை கழுவி வச்சுட்டார் விஷால், போட போகிறதுன்னு. இப்போ அன்ஷிதா மண்டையும் கழுவிட்டார், அதனாலையும் போட போகிறதில்ல. சரி, ஆனந்தி போடாமல் விட்டுருவாங்களா அப்படின்னு கேட்டால் விஷால் ஆனந்தியை போட்ட பட்சத்தில் இந்த வாரம் அந்த கோல்டு வார் உள்ளுக்கு போகும். இது தர்ஷிகாக்கும் உள்ளே கொஞ்சம் குத்தும், அன்ஷிதாக்கும் கொஞ்சம் குத்தும். ஏன்னா இப்போ இவங்க ரெண்டு பேர் க்ளோஸாக இருக்காங்கல்ல விஷால் கூட. அவர் வந்து அவர் விளையாடுற விளையாட்டு இத்தனைக்கும் அவர் ஷாருக்கான்னு சொல்லிட்டு இருக்காராம் எல்லார்கிட்டையும், கேர்ள்ஸ் கிட்டலாம். அது அதனால தான் அவரை சுற்றி எப்பயுமே கேர்ள்ஸ் வந்து இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்களாம். இதெல்லாம் எவ்வளோ கேவலமான பேச்சால, அவ்வளோ பெரிய ஒரு வந்து இதுவா இவர், பெரிய ஹீரோவா இவர்? நான் கேட்குறேன், நீங்கள் பண்ண வேலையை சேது சார் அட்ரஸ் பண்ணியிருந்தாருன்னா அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசினதை கேர்ள்ஸ் டீம் யாரும் உங்கள் பக்கத்தில் வந்து நிற்க கூட மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க ஷாருக்கான் லெவலுக்கு. உங்கள் உங்கள் குட்டு இன்னும் வெளிப்படலன்னு. உள்ளே வேணால் உங்கள் குட்டு வெளிப்படாமல் இருக்கலாம், வெளில ஆடியன்ஸ் கிழிச்சிட்டு இருக்காங்க. உங்களுக்கான ஃபுல் இமேஜ் டேமேஜ். நீங்கள் எதுவும் விஜய் டிவியில் பெரிய ட்ரெண்டிங்கில் இருக்கிறதா ஒன்று சொல்லிருக்கீங்களே, ஜாக்லினை டவுன் பண்ணிட்டு. நீங்கள் என்ன ட்ரெண்டிங்கில் வேணால் அப்போ இருந்திருக்கலாம். இப்போ இதுக்கு மேலே என்ன ட்ரெண்டிங் ஆக போகிறீங்கன்றது நீங்கள் வெளில வந்தால் பார்க்க தான் போகிறீங்க. அப்படி இருக்க பட்சத்தில் அது ஒன்று இருக்கட்டும். அதுக்கப்புறம் இன்னொன்று சொல்கிறீங்களே விஷால், அது என்ன கோவா கேங் வந்து சௌந்தர்யாவால் தான் இருக்குது, இல்லைனா ரயான் பண்ண வேலைக்கு டேமேஜ் ஆயிருக்கும் அப்படின்னு. ரயான் பண்ண வேலைக்கு டேமேஜ் ஆகுது ஆகலைன்றது அவர் பிரச்சனை. அவர் தெரிஞ்சுது, அவர் வந்து ஏதோ ஒரு சூழ்நிலையில் பண்ணிட்டாரு, அதுக்கப்புறம் அதை ரியலைஸ் பண்ணிட்டாரு, லெசன் லேர்ன்ட்டுங்கிற மாதிரி அதை பண்ணணுன்ற மாதிரி அட்லீஸ்ட் ஜாக்லின் அட்வைஸ் பண்ணியோ இல்லை அவருக்கே அந்த புரிதல் இருந்தால் அவர் அதை மாற்றிக்குவார். நீங்கள் என்ன மாற்றிக்கிட்டீங்க விஷால்? சேது சார் அட்வைஸ் பண்ணியும் வார்ன் பண்ணியும் பண்ணாதீங்க, இது பண்ணாதீங்க, இது பர்சனலாக ஒரு பொண்ணை வந்து அஃபெக்ட் பண்ணும் செய்யாதீங்கன்னு சொன்னதுக்கப்புறமும் அந்த பொண்ணுக்கிட்டே இப்போ வந்து நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ண ட்ரை பண்ணுறீங்க. உங்களுக்கு எவ்வளோ கேவலமாக இல்லை இந்த வேலை? சரி, அந்த பொண்ணுக்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறீங்கன்னா அதுக்கு முன்னாடி ரெண்டு பேர் கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறீங்க. தர்ஷிதாவும் தர்ஷிகா ஒன்று, அன்ஷிதா ஒன்று, அங்கேயும் ஒரு கோல்டு வார் அவங்களுக்குள்ளேயே போயிட்டு இருக்கு. அவங்க நார்மலாக அதெல்லாத ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருப்பாங்க. நீங்கள் நடுவில் பூந்ததுனால அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பும் கெட்டுச்சு.
அப்புறம் தர்ஷிகா பவித்ராக்கு ஆல்ரெடி உங்களால் ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு. இப்படி எல்லா கேர்ள்ஸ் மண்டையும் கழுவி நீங்கள் நாமினேஷன்லேயே வராமல் ஒரு கேம் ஆடிட்டு இருக்கீங்க. இதுக்கு பேர் என்ன எனக்கு தெரியல, உங்களுக்கு யாருக்கா தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஓகேங்களா? அப்போ நீங்கள் கேம் ஆடலை, வெறும் என்டர்டெய்னராக மட்டும் வெளியில் தெரியணும், அதுக்காக தான் இந்த ஷோக்குள்ளே வந்தேன்ற நீங்கள் என்டர்டெயின்மெண்ட் எங்கே பண்ணியிருக்கீங்க? பொண்ணுல பொண்ணுங்களை மார்க் பண்ணியிருக்கீங்க, பொண்ணுங்களை பின்னாடி காசிப் பேசியிருக்கீங்க, பொண்ணுங்க கூட சேர்ந்து ஃப்ரெண்ட்ஷிப்புங்கிற பேரில் கேவலமாக அந்த பொம்மை டாஸ்க்கை விளையாடுனீங்க. ஓகேங்களா? ஜாக்லினை அவுட் பண்ணோம் அப்படிங்கும்போது அவ்வளோ வன்மத்தோட ஜாக்லின் மேலே தெரிஞ்ச நீங்கள் இந்த வாட்டி ஜாக்லினை நாமினேட்டே பண்ணல. ஜாக்லின் பக்கம் சௌந்தர்யா பக்கம் போகவே இல்லை. அதுக்கு அதுக்கு பதில் அல்ட்ரா பெல்ட்டி அந்தர் பெல்ட்டி அடித்தா மாதிரி சௌந்தர்யா ரொம்ப நல்ல பொண்ணு, இப்போ வந்துட்டு என்ன சொல்கிறது, அந்த குரூப்பில் சௌந்தர்யா இருக்கிறனால தான் அந்த கோவா கேங்கே பெஸ்ட்டாக இருக்கா அப்படின்றீங்க. உங்களுக்கு தெரியுமா வெளில என்ன நடக்குதுன்னு? சௌந்தர்யாவுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்கா மாதிரி ரயானுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருக்காங்க. அதை விட ஜாக்லினுக்கு அதை விட ஃபேன்ஸ் ஃபேன்ஸ் இருக்காங்க. ஜெஃப்ரிக்கு பாய்ஸ் டீமோ கேர்ள்ஸ் டீமோ எந்த டீமில் இருந்தாலுமே அந்த பையனை கன்சிடர் பண்ணி ஒரு சில ஃபேன்ஸ் அவங்களுக்கும் ஒரு கூட்டம் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது இருக்கான்னு வெளில வந்து பாருங்கள், தெரியும். அப்படி இருக்கும்போது நீங்கள் என்ன உள்ளே பேசிகிட்டு இருக்கீங்க? நீங்கள் ஷாருக்கான்னு உங்களுக்கு ஒரு நினப்பு, அதை நம்புறதுக்கு சுற்றி உங்களை சுற்றி ஒரு நாலு பொண்ணுங்க, ம் கேவலமாக இருக்குது. இது ஒன்று. அப்போது அந்த விஷயத்தினாலேயே விஷால் வரலை. இதில் யார் யார் வரலன்னு பார்த்தா அந்த குரூப்பிசம்குள்ளே வரவங்க தான் வரல. இதில் அருண் வரும்போது ரொம்ப நல்லவங்களா சேனல் ப்ரொமோட் பண்ணிட்டாங்க இல்லைங்களா வீக்கெண்டில். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அருணுக்கும் தீபக்கும் சேது சார் சொம்பு தூக்கிட்டார். ரொம்ப நல்லவங்களா காட்டினதுனால. அருண் மஞ்சரியை மார்க் பண்ணால் தப்பு இல்லை, ஆனால் மஞ்சரி ஏதாவது அருணை சொல்லிட்டா தப்பு. தீபக் சௌந்தர்யா வந்து ஹர்ட் பண்ணால் ஜாக்லின் ஹர்ட் பண்ணால் தப்பு இல்லை. ஆனால் வந்துட்டு மஞ்சரி கேள்வி கேட்டதுனால சேர் மேலே ஏறி நின்று ஏ என்னடா நினச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு வாய்ஸை ரைஸ் பண்ணி ஒரு ஆம்பளை பேசிட்டா, ஒரு பொண்ணு வந்துட்டு அப்படி ஒரு ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து அட்ரஸ் பண்ணுங்கன்னு சொல்லும்போது இவர் பேசிட்டா கேப்டன் இல்லாமல் இவர் உள்ளே போயிட்டு வந்துட்டு கொஞ்சம் கூல் டவுன் ஆகிட்டு வர வரைக்கும் எல்லாரும் வெயிட் பண்ணணும். இல்லைன்னா அந்த கோவத்தில் இவர் என்ன பேசிட்டாலும் அது கன்சிடரும் பண்ண மாட்டாங்க. அப்போது கேர்ள்ஸில் வந்து தர்ஷிகாவும் கேப்டனாக இருக்கிற பட்சத்தில், இல்லை இப்போ மஞ்சரியும் கேப்டனாக வர பட்சத்தில், ஏன் இப்போ சாச்சனா ஒரு வேளை கேப்டனாக வந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், கோவத்தில் அந்த பொண்ணு ஏதாவது பேசிடுச்சு, மரியாதை இல்லாமல் பேசிடுச்சு, செஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க? ஒரு பொ உடனே சத்யா வருவார், ஒரு பொண்ணு இப்படிலாம் இருப்பாங்களா, ஒரு பொண்ணு இப்படிலாம் பேசுவாங்களா அப்படின்னு நீங்கள் கிரிஞ்சாக ஒரு டைலாக் கொடுவீங்களே, ஜெண்டரை கொண்டு வருவீங்களே உள்ள, அப்படி கொண்டு வர மாட்டீங்க? அப்படி இருக்கிற பட்சத்தில் மஞ்சரி தப்பு தீபக் சரி அப்படின்னு அட்ரஸ் வீக்கெண்டில் வந்து சேனல் உங்களை ப்ரொமோட் பண்ணிட்டதுனால, உங்களுக்கு ஜால்ரா உங்களுக்கு சொம்பு தூக்குனதுனால அருணையும் தீபக்கையுமே யாரும் நாமினேட் பண்ணல. அப்புறம் அன்ஷிதா அரு விஷாலோட ஃப்ரெண்டு ஃப்ரெண்டோ இல்லை விஷால் தர்ஷிகாவுக்கு வர லவ்வில் இவங்க பாசிட்டிவ் ஆகுறாங்களோ ஏதோ ஒன்று, ஆனந்தி உருட்டுனாங்களே ஏதோ ஒன்று, அதனால் அன்ஷிதாவும் வரல. இதில் இவங்க இதில் ஆறு மஞ்சரிக்கு ஓட்டு போட்டவங்கெல்லாம் புரிஞ்சு போட்டாங்களா புரியாமல் போட்டாங்களான்றதை விட இவங்களெல்லாம் சேஃபர் சைடு காப்பாற்றணும்ன மாதிரி நீங்கள் ஒரு குரூப்பிசம் கேம் விளையாடுறீங்கல்ல, கோவா கேங் குரூப்பிசமாகவே இருக்கட்டும்ங்க, அவங்க தப்பு செய்கிறாங்க செய்யல, அவங்கெல்லாம் நாமினேஷனில் வந்திருக்காங்க. ஏன் சௌந்தர்யா நாமினேஷனில் வரலையா, ரயான் நாமினேஷனில் வரலையா, ஜெஃப்ரி கேப்டன்னால வரல, ஏன் ஜாக்லின் வரலையா? ஜாக்லின் ஒம்பது வாரமாக கண்டினியூஸாக வராங்களே. இந்த குரூப்பிசம் இருக்கிற இந்த குரூப் கும்பல் ஏன் வரல? அருண் ஏன் வரல, விஷால் ஏன் வரல, அன்ஷிதா ஏன் வரல, அப்புறம் தீபக் ஏன் வரல?
தீபக்கு சொம்பு தூக்குற அருண் ஏன் வரல? அருணுக்கு சொம்பு தூக்குற விஷால் ஏன் வரல? விஷாலுக்கு சொம்பு தூக்குற அன்ஷிதா ஏன் வரல? இது வந்து ஒரு கோவா கேங் பற்றி உட்காந்து பேசுகிறாரு. இப்போ வந்து இதில் வந்து ஆனந்தி வேறு, இதில் இதில் ஆனந்தி ஒன்று சூப்பர் விளையாட்டு இன்றைக்கி விளையாடினாங்க. என்ன தான் உட்காந்து மண்டையை கழுவினாலும் அவங்க மண்டையை கழுவுனது எனக்கு உருப்படியாக சொன்ன ஒரு விஷயம், கோவா கேங் வந்து அவங்களுக்குள்ளே ஒன்று வந்து நாமினேட் பண்ணக்கூடாதுன்னு ஒன்று விளையாடுறாங்க. அதுக்கப்புறம் இன்னும் ஒரு சிலருக்கு கே அந்த குரூப்புக்கு வெளில இருக்கவங்ககிட்டயும் அவங்க ப்ரிஃபர் பண்ணுறாங்க, அவங்களே அவங்க நாமினேட் பண்ணல. அப்போது வேறு வழியே இல்லாமல் விஷால் என்ன பண்ணார் அப்படின்னு சொன்னாங்களே, செம்ம பாயிண்ட்டு, நிஜமாவே உண்மைதான். எப்பயுமே விஷால் சௌந்தர்யா விஷால் சௌந்தர்யான்னு சுற்றிட்டு இருந்த விஷால் வந்து இந்த சாரி விஷால்ன்ற ஜாக்லின் சௌந்தர்யா ஜாக்லின் சௌந்தர்யான்னு வந்துட்டு அப்படி வன்மத்தை காக்கிட்டு இருந்த விஷால் இந்த வாட்டி கோவா கேங் பக்கம் போகிறதுக்கு பயந்துக்கிட்டு போனால் ரயன் பிச்சிடுவார் அப்படின்னு பயந்துக்கிட்டு என்ன பண்ணாங்க, ஆனந்தியை பண்ணார். அதனால இந்த அம்மா மாட்டிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் வேற யாரை பண்ணார், முத்துவை பண்ணார். மஞ்சரியும் பண்ணியிருக்கலாம், அவரும் பண்ணியிருக்கலாம் மஞ்சரியை. ஆனால் அவரே அதை சொல்கிறார் ஒரு இடத்துல, மஞ்சரி பார்த்தா எனக்கு பயமாக இருக்குது. ஏன் இந்த கேர்ள்ஸ்க்கெல்லாம் நீங்கள் மண்டையை கழுவுறதுக்கு அவங்க மண்டையை காமிச்சிடுறாங்க, அவங்க மண்டையை உங்களால் கழுவ முடியலையா? ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக அடிச்சிடுறாங்களா? இல்லைனா அவங்க கிட்ட போனால் உங்கள் மரியாதை கெட்டுருன்னு பயமாக இருக்கா? இல்லை வெளில வேற அவங்க பார்த்துட்டு வந்திருப்பாங்கல்ல, நீங்கள் விஷால் வந்து சௌந்தர்யாவை மார்க் பண்ணதெல்லாம் இன்னும் அது வேற வரல. ஒருவேளை அது வந்தால் கொஞ்சம் ட்விஸ்ட்டாக இருக்கும். இன்னும் மஞ்சரி அதை எடுத்து வைக்கல, மேபி டீம் அது சொல்லி கூட அனுப்பிச்சிருப்பாங்களோ என்னமோ, அதை பேசாதீங்கன்னு யாருக்கு தெரியும். அதனால் பயப்படுறாரோ என்னவோ. இந்த பாயிண்ட்டை நான் மறந்துட்டேன். போன சீசன்லலாம் அர்ச்சனா வந்து நிக்சன் வந்து அந்த பொண்ணு அனுஷாவா அன் அனுஷா தான் நினைக்க சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு யாருன்னு, அந்த அந்த பொண்ணை பற்றி தப்பாக பேசினதுக்கு உள்ளே வந்து அதை போட்டு உடச்சதே பார்த்தா அர்ச்சனா தான். நீ பேசினதெல்லாம் வெளில தப்பாக போயிருக்கு, இப்படி பேசியிருக்க ஒரு பொண்ணு அப்படின்னு. இப்போ மஞ்சரியாக அதை பண்ணியிருக்கலாம், வெளிலேருந்து வந்த ஒயில்ட் கார்டு என்ட்ரிஸ் அதை பண்ணியிருக்கலாம். பட் ஆனால் என்ன சொல்கிறது, இது வந்து சேனல் வந்து அது இன்னுமே அது ஒழிச்சு ஒழிச்சு வைக்கிறதுனால இவங்க ஓப்பன் அப் ஆகலை என்னமோ தெரியல. இப்போ மேபி இப்போ வர வைல்டு கார்டு யாராவது வந்தாங்கன்னா வருவாங்களான்னு தெரியல, வர வாய்ப்பு இருக்குன்றாங்க, வரலாம் வராமல் இருக்கலாம் தெரியல. ஆல்ரெடி உள்ள க்ரௌட் நிறைய இருக்குது. எதுவாக இருந்தாலும் இப்போ வந்து வெளில இருக்க கண்டஸ்டன்ஸ் உள்ளே வருவாங்கல்ல, கெஸ்ட்டாக வருவாங்கல்ல, அப்போ யாராச்சும் சொன்னாங்கன்னா அப்போ ஆனால் அப்போ ஆல்மோஸ்ட் கேமும் முடிஞ்சிடும் வச்சுக்கோங்க. அது வரைக்கும் விஷால உள்ளே வச்சிருப்பாங்களா வச்சிருக்க மாட்டாங்களா நம்மளுக்கு தெரியாது, சேனல் எப்படி டிசைட் பண்ணுறதோ அது வேறு. பட் ஆனால் அதனால் பயப்படுறீங்களா விஷால்? மஞ்சரி நேருக்கு நேரம் எதாவது கேட்டால் உங்கள் இமேஜ் டேமேஜ் ஆயிரும். நீங்கள் ஒன்று இது வந்து ஷாருக் கான் லெவலுக்கு இமேஜ் டேமே இமேஜ் வச்சுருக்கீங்களே, இங்கே உங்களை சுற்றி ஒரு மண்டே கழுவுறதுக்கு ஒரு நாலு பேர் மண்டையை கொடுத்துட்டு உட்காந்துருக்காங்களே, அவங்க கிட்டலாம் உங்கள் இமேஜ் காலி ஆயிரும்னு பயப்படுறீங்களா, இல்லை வீட்டுக்குள்ளேயே காலி ஆயிரும்னு பயப்படுறீங்களா? அதனால உங்களுக்கு பார்த்தா பயமாக இருக்குது. எப்பயுமே ஸ்ட்ரெயிட்டாக ஃபேஸ் டு ஃபேஸ் பார்க்குறவங்க பயமாக இருக்குது அப்படின்னாலே அவங்க தப்பு பண்ணுறாங்கன்னு தான் அர்த்தம். அந்த அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் கண்ணை பார்த்து பேசுறதுக்கு தைரியம் இருக்கணும்னா அவங்களும் தப்பு பண்ணாமல் இருந்தால் கேள்வி கேட்கலாம். இல்லை வ இப்போ பேச முடியல அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க கண்ணை பார்த்தா இவங்களுக்கு பயமாக இருக்குன்னா அங்கே ஏதோ ஒரு தப்பு இருக்குன்னு தான் அர்த்தம். அப்போ விஷாலுக்கு அந்த பயம் மஞ்சரியை பார்த்தா வருது போல இருக்குது. ஜாக்லினா அடிச்சு அடிச்சே பண்ணார். ஆனால் ஜாக்லின் ஸ்ட்ராங்காக அங்கே நிற்கல. ஏன்னா ரெண்டு பேருமே விஜய் டிவி ப்ராடக்ட், வெளியிலேருந்தே ஒரு ஃப்ரெண்ட்ஸாக இருந்திருக்கலாம், இல்லை ஒரே சேனலில் வேலை செய்கிற பட்சத்தில் அவ்வளோ வந்து அந்த கோவத்தை அப்படி ஜாக்லினால காட்ட முடியும். ஏன்னா முதல்ல இருந்து அவங்க யார்கிட்ட அவ்வளோ கோவம்லாம் காட்டலை. இப்போ அவ்வளோ செஞ்ச தீபக் கூட அவங்க ஒத்து போயிடுறாங்க. எப்படி பார்த்தாலும் இவங்கெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட். ஆனால் மஞ்சரி அதுக்குள்ளே வரலல்ல. அவங்க இவங்களுக்காக எந்த ஒரு பார்ஷியாலிட்டியும் காட்டணும்னு அவசியம் இல்லை. அவங்க இவங்க அவங்க விஜய் டிவி ப்ராடக்ட்டும் இல்லை, இவங்க கூட சேர்ந்து அந்த ப்ரொஃபஷனில் ஒன்றாவும் வேலை செய்யலை. ஸோ அவங்களது டோட்டலாக வேறு, இவங்களது டோட்டலாக வேறு. இதில் கொஞ்சம் அவங்க ஒத்து போகிறது முத்து கூட தான். ஆனால் முத்துவுமே நான் நம்பக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருக்கேன் மஞ்சரியை. அவங்க இண்டிவிஜுவல் கேமே கேமே ஸ்ட்ராங்காக பண்ணட்டும் அப்படிங்கிற பட்சத்தில். ஆனால் விஷாலுக்கு பயமாக இருக்குது மஞ்சரி கிட்ட போக. அந்த பயத்தில் தான் இன்றைக்கி அருணா உட்காந்து மஞ்சரி கிட்ட வந்து உட்காந்து மஞ்சரி கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரி எத்திக்ஸ் இல்லைன்னு சொல்லி கரெக்டாக உட்காந்து அவங்க கேள்வி கேட்குறாங்க, நீங்கள் எத்திக்ஸ் இல்லைன்னு எதை வச்சு சொல்லுவீங்க அப்படின்னு. ஆமாம், பவித்ரா விஷயத்தில் அந்த பொம்மை விஷயத்தில் எத்திக்ஸ் இல்லாமல் பண்ணது பவித்ரா தான், மஞ்சரி கிடையாது. அந்த பிரெட் டோஸ்ட் விஷயத்தில் அவங்க வந்து அது கண்டென்ட்டே க்ரியேட் பண்ணியிருந்தாலும் தப்பு கிடையாது, அது அவங்களோட ஸ்ட்ராட்டஜி, அவங்களுக்கான ஒரு ஸ்டாண்ட். ஏன்னா யாருமே அந்த கேர்ள்ஸ் குரூப்பில் அவங்கள ஒத்துக்கல, இல்லை அப்புறம் அந்த ஃபுல் குரூ வீடுமே ஒன்றானதுக்கப்புறமா யாருமே ஒத்துக்கல. அவங்களுக்கான கேம் அவங்க ப்ளே பண்ணி ஆகணும், அவங்க அங்கே சஸ்டெயின் பண்ணி ஆகணும்னா ஏதோ ஒன்று பண்ணி ஆகணும். பாசிட்டிவாக ட்ரை பண்ணா பண்ணால் வரல, சரி ஓகே ஏதோ ஒரு பிரச்சனை பண்ணால் தான் வர முடியும்னா நான் பிரச்சனை பண்ணி நான் வந்து எனக்கான ஸ்டாண்ட் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் அந்த பிரச்சனையை எப்படி சார்ட் அவுட் பண்ணுறதுன்னு நான் பார்த்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருக்கலாம்ல. ஏன் ஃபர்ஸ்ட்லலாம் தப்பாக தெரிஞ்ச தீபக் இப்போ செய்ய தெரியலையா? ஜாக்லின் எல்லாம் இப்போ ஃபர்ஸ்டெல்லாம் ரிவ்யூவர்ஸ்லாம் அப்படி பேசிட்டு இருந்தாங்க, சரியில்லை சரியில்லைன்னு. இப்போ வீடு ஒன்றானோடனே அப்படியே அல்டா உல்டா பெல்ட்டில் அடிச்சு நிறைய ரிவ்யூஸ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு ஐம்பது நாள் ரிவ்யூ விட்டுருங்க. இப்போ வந்து டீம் கேமே மாறிடுச்சு. இப்போ முத்து விட ஜாக்லின் தான் வந்து கொஞ்சம் வந்து ஓரளவுக்கு ட்ரெண்டிங்காக இருக்காங்க. அதுக்கு மேலே கோவா கேங்குன்னு சேர்ந்த அப்புறம் அது இன்னும் சூப்பர் ட்ரெண்டிங்காக போகுது. அந்த குரூப், அந்த நாலு பேர் குரூப், நம்ம அதை பற்றி பேசுவோம் அப்படின்னு அப்பட்டமாக அல்டா உல்டாவாக அப்படியே ரிவ்யூவே மாற்றுறாங்க. அப்போ நீங்கள் அதை அக்செப்ட் பண்ணுறீங்கல்ல. அப்போ வந்து சௌந்தர்யா ஃபஸ்ட்டு டூ வீக்ஸ் கேமே ஆடல, இப்போ ஆடுறாங்கன்னா ஒத்துக்கிறீங்கல்ல. மஞ்சரி வந்து டூ த்ரீ வீக்ஸ் தானே ஆகுது. அவங்க அந்த கேமை கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஃப்ளோ கொண்டு வர்றதுக்கு, இல்லை அவங்களுக்கான ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு அவங்க உருட்டி பெரட்டி ஏதோ ஒன்று ஸ்டா ஸ்டாண்ட் எடுக்கிறதுக்கு ஒன்று பண்ணுறாங்கன்னா பண்ணட்டுமே, அது அவங்க ஸ்ட்ராட்டஜியே இருக்கட்டுமே. அட்லீஸ்ட் அவங்க அப்படியாச்சும் அந்த கேம் ஆடுறாங்களே. ஒன்றுமே சாப்பிட்டா மிக்சர் சாப்பிட்டு உட்காந்துருக்காங்களே சத்யா, ரஞ்சித், அப்புறம் அருண் வந்து அருண் வந்து சுத்தமாக வைல்டு கார்டு என்ட்ரி வர்ற வரைக்கும் அவர் உள்ள ஆள் இருக்காரான்னு அட்ரஸே தெரில. அதுக்கப்புறம் என்னமோ அடிச்சு பிடிச்சி அப்பப்போ நம்ம இருக்கிறது தெரியணும்ல, அதுக்காக ஏதோ ஒன்று பண்ணோம்லன்னு அங்கேயும் இங்கேயும் ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அதுவும் அர்ச்சனா பேரை வச்சு தான் பாதி நேரம் ஓட்டிட்டு இருக்காரு போன சீசன் அர்ச்சனா பேரை வச்சு. இதில் விஷால் வேற கூப்பிட்டாராம். இப்போ ஏன் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அருண் விஷால் இப்போ தனித்தனியாக சுற்றுற மாதிரி இருக்குது. இது ஒரு இடத்துல விஷால் சார் வேற சொல்லுவார், அந்த குரூப் இவர் ஒரு ஷாருக் கான் குரூப் ஒன்று ஃபார்ம் பண்ணி வச்சிருக்காருல்ல, இவரை சுற்றி இன்ட்ரெஸ்டாகவே கேர்ள்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு, எனக்கே சொல்ல கேவலமாக இருக்குது. அந்த இன்ட்ரெஸ்டடாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலு பேர் கேர்ள்ஸ் வச்சிருக்காருல்ல, அதில் இப்போ சௌந்தர்யாவும் பழைய மாதிரி கொஞ்சம் வந்து சௌந்தர்யா கைஸ் வைக்கிறாரு. அதுக்கப்புறம் வந்து சௌந்தர்யா தயிர் கொடுத்து பண்ணுறாரு, அவங்க நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி அவங்க மறுநாள் நாமினேட் பண்ணல. அவங்க சௌந்தர்யா புரிஞ்சோ புரியாமலோ அந்த ஒரு கேம் ஆடிட்டு இருக்காங்க, ஏதோ ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருக்கு, அவங்களுக்கான ஒரு ஃபேன்ஸ் இருக்கிறதுனால அது அப்படியே இருக்கட்டும், ஓகேங்களா. அப்போ அந்த தயிருக்காகவோ இல்லை அந்த சர்க்கரைக்காகவோ சௌந்தர்யா விஷாலை நாமினேட் பண்ணலை, ஓகேங்களா. இப்போ அதாவது அந்த கோவா கேங்கில் யாரும் தன்னை நாமினேட் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சிட்டாரா என்னமோ தெரில, அவங்களும் யாரும் பண்ணலை, ஓகேங்களா. இது இப்படி போயிட்டு இருக்க பட் அவங்கள யாருமே பண்ணலை, அது வேற விஷயம், நான் அதை மறந்துட்டேன் பாருங்க, யாருமே பண்ணலை, அதனால தான் அப்படி பண்ணிட்டுருக்காரு. அப்போது அப்படி இருக்கிற பட்சத்தில் அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த கேர்ள்ஸ் டீம் கிட்ட, அதாவது இவரை சுற்றி இருக்கிற அந்த வந்து இவர் ஒரு ஃபேவரட்டிசம் செட் பண்ணி வச்சிருக்காருல, அந்த கேர்ள்ஸ் கிட்டே இவர் சொல்லிட்டுருக்காரு நைட்டு அன்ஷிதா, தர்ஷிகா, பவித்ரா, அப்புறம் சாச்சனாவும் இருக்காங்க அங்கே எல்லார்ட்டையும் ஒன்று சொல்லிட்டுருக்காரு. இப்போ அருண் பழைய மாதிரி என் கூட இருக்கிறதே இல்லை க்ளோஸாக, இப்போ பார் முத்து பின்னாடியே சுற்றிட்டு இருக்கான், முத்து கவுண்டர் கொடுக்கறது அவனுக்கு பெரிய வேலையாக இருக்குது, என்னடா அப்படின்னு கேட்டால், ஏய் இப்போ இத்தனை நாள் ஆயிடுச்சு இல்லடா, நாற்பது நாள் ஆயிடுச்சு, ஐம்பது நாள் ஆயிடுச்சு, இனிமேல் கேமில் ஃபோக்கஸ் பண்ணணும், இதெல்லாம் வேணாம், இனிமேல் நம்ம கேமில் ஃபோக்கஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப சின்சியராக அவன் கேம் ஆட ஆரம்பிச்சிட்டான். அதனால் இப்போ வந்து அவங்க கூட எனக்கு டைமே இது பண்ண முடியல. அதுக்கப்புறம் வந்துட்டு எனக்கு வந்து எப்படி இந்த கேம் தெரியும்னா, நான் வெறும் வெளில ஒரு நல்ல என்டர்டெய்னராக தான் தெரியணும், அதனால என் கேம் இப்படி தான் இருக்கும் அப்படின்னு. அப்போ சேது சார் உங்கள் மண்டையில் தட்டி ஒன்று சொன்னார்ல, நீங்கள் இப்படியே இருக்கீங்க, ஃபன்னாகவே ஒன்று பண்ணிருக்கீங்க, ஒரு பாட்டுலேயே ஒன்று பண்ணிருக்கீங்க, கேம் ஆட மாட்டீங்க அப்படின்னு உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட் வரும்போது நீங்கள் ஆடணும்னா, இல்லை சார் நான் இப்படி தான் இருப்பேன், இதான் என் கேம்னா, இல்லை யாராவது ஒன்று சொல்கிறாங்கன்னா அதை கன்சிடர் பண்ணி அதை மாற்றணும்னா மாற்றிக்கோங்க, இப்படி பதில் சொல்லாதீங்க விஷால்னு தள்ள தட்டி ஒன்று சொன்னார்ல. ஆனாலும் இவர் இதை தான் பண்ணுவேன்னு உள்ளே பேசிகிட்டு இருக்காரு எப்போ நேற்று வரைக்குமே. அப்போ இது விஜய் விஜய் டிவி கேமராவில் எதுலேயும் பதிவாகலையா? கே இது சௌந்தர்யா அது மார்க் பண்ணது பதிவாகாத மாதிரி இதுவும் பதிவாகலையா? இதில் மஞ்சரியை பார்த்தா இவருக்கு பயமா? சரி ஓகே, இது இப்படி இருக்கட்டும். தீபக் ஏன் மஞ்சரியை நாமினேட் பண்ணார்? தீபக் வந்து ஜாக்லின் காலில் விழுந்தப்பவே வந்து ஜாக்லின் நாமினேட் பண்ணாங்களான்னு வந்து ஜாக்லின் போய் கேட்டாங்க. அப்போ இல்லை இல்லை நான் உன்னை பண்ணலை அப்படின்ற மாதிரி சொன்னார். ஏன்னா அன்றைக்கி அவங்க சாரி கேட்டாங்க. இதுக்கப்புறம் தீபக் ஜாக்லினை நாமினேட் பண்ணால் தீபக் வந்து அந்த இடத்துல வில்லனா தெரிவாருன்றதுனால அவர் பண்ணலை, போனா போட்டோன்னு விட்டுட்டார். அந்த பொண்ணு தான் சாரியே கேட்டுருச்சு, இதுக்கப்புறமா அந்த பொண்ணை நாமினேட் பண்ணால் நம்ம தப்பாக தெரியும்ன்றது அவரோட பிளான் ஒன்று. சரி ஜாக்லினும் தீபக் பண்ணல, இது ஒன்று. இப்போது இந்த மஞ்சரி விஷயத்தில் மஞ்சரி கிட்ட சாரி உள்ளே கேட்டுட்டு கேப்டன் கேப்டனா அப்புறம் போய் ஏன் நாமினேட் பண்ணார்? அது சாரி கேட்டால் நீங்கள் சார்ட் அவுட் பண்ணிட்டீங்களே சார். இது எங்கள் வீக்கெண்டில் கூட உங்களை சாரி கேட்க வைக்கல சேது சார் மஞ்சரி கிட்ட. மஞ்சரி வந்து உங்ககிட்ட சாரி கேட்கலன்னு இருக்கா உங்களுக்கு? அதனால நாமினே அன்றைக்கி ஜாக்லின் கேட்டாங்க, அதனால பண்ணலை பண்ண பண்ணலை. இன்றைக்கி அவங்க கேட்கலான்றதுனால பண்ணீங்களா? எனக்கு தெரியல. இதில் இன்னொரு விஷயம் ஒன்று இருக்குங்க. அங்கே முத்து வந்து எப்பயுமே அருண், நான் சொன்ன மாதிரி தீபக் அருண் ஒரு ப்ளே பண்ணுறாங்க. தீபக் அருண் நாலேஜ் வைஸ் பார்த்தீங்கன்னா அந்த இங்கிலீஷ் பேசுகிறதாகட்டும் செய்யறதாகட்டும் அருண் ஃபேக்காகவே இருந்தாலும் தீபக் வந்து நான் அந்த நாலேஜில் வர டாஸ்க்கெலாம் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் ஆஃப் ஆங்கரிங் அந்த எக்ஸ்பீரியன்ஸ்லாம் அந்த நாலேஜ் ஆப்வியஸாக இருக்கும். ஆனால் முத்து வந்து இங்கிலீஷ் பாருங்கள், இந்த ஆன்டகனிஸ்ட் அப்படின்னு சொல்கிற இடத்துல அவருக்கு அந்த ஒரு தடுமாற்றம் வருது, அது இவர் தான் கரெக்ட் பண்ணுறாரு. ரெண்டு மூணு இடத்துல முத்துவை ரெஸ்பெக்ட் இல்லாமையும் தீபக் பேசியிருக்காரு. இது ஜாக்லினும் அட்ரஸ் பண்ணியிருக்காங்க, நான் அவனை தானே பேசணும், உனக்கு என்ன வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்லியிருக்காங்க அந்த கிச்சன் விஷயத்தில். நான் ஆல்ரெடி இதை சொல்லியிருப்பேன். ஆனால் ஜாக்லினுக்கு ஓரளவுக்கு அந்த நாலேஜ் இருக்கிறது உண்மைதான். சரி முத்துக்கு இல்லையான்னு கேட்டால் முத்துக்கு வந்து இங் தமிழ் நாலேஜ் நிறைய இருக்கிற பட்சத்தில் இங்கிலீஷ் எந்த அளவுக்கு இருக்குன்னு நம்மளுக்கு தெரியாது. ஆனால் முத்துவை விடவும் ஓரளவுக்கு நாலேஜில் கொஞ்சம் பெஸ்ட்டாக அங்கே எல்லார்கிட்டையுமே மேனஸ் மேனஸ்ன்னு சொல்லிட்டு இருக்க மேனஸ் ராஜா தன்னை மே ரொம்பவே வந்து மேனஸாகவும் டிசிப்ளினாகவும் நான் எனக்கு ரொம்ப நாலேஜ் இருக்குன்ற மாதிரியும் அங்கே காட்டிகிட்டு இருக்காரு. ஒரு ஹீரோ மாதிரி அவர் காட்டிகிட்டு இருக்காரு. ஒரு அவருக்கு தான் எல்லாம் தெரியும். அதான் அறிவாளி, அறிவாளி மாதிரி ஓகேவா, அறிவாளி மாதிரி. ஆக்சுவலாக ஆக்சுவலாக அப்படி இருக்கவங்களும் அறிவாளியே இல்லைங்க. மற்றவங்கள முட்டாளுன்னு சொல்லி தன்னை அறிவாளின்னு காட்டிக்கிற யாருமே என்னை பொறுத்த வரைக்கும் அறிவாளி இல்லை, அவ்வளோதான் அப்படின்னு அவர் காட்டிட்டு இருக்காரு. இந்த இடத்துல முத்துவை நான் சொன்ன மாதிரி அந்த பிபி ஷோக்குள்ளே வச்சுக்கிட்டு ஒரு ஸ்ட்ராங் கண்டஸ்ட்னு தெரிகிற பட்சத்தில் அதனால தான் முத்து கூட அவர் சுற்றிட்டு இருக்காரு. அருண் கூட ஏன் சுற்றுறாருன்னா அவுட் ஆஃப் the show வந்த அப்புறம் அருணோடது ஏதாவது ஒரு ஃபேவரட்டிசம் தனக்கு கிடைக்கலாம். ஏன்னா போன சீசனோட சீசன் வின்னரோட லவ்வரு அப்படின்ற பட்சத்தில் இன்னும் கொஞ்சம் நம்மளுக்கு சினிமா வாய்ப்புகளோ இன்னும் கொஞ்சம் நம்மளோட ப்ரொஃபஷன் எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகளோ இருக்கும்னு டபுள் கேம் ஆடிட்டு இருக்காரு தீபக். என்ன கேட்டால் முத்து வந்து அவர் தனியாக கேம் ஆடினா ஸ்ட்ராங்காக இருப்பாருங்கிறது ஒன்று. சாச்சனாவை நம்புறதோ மஞ்சரியை நம்புறதோ அவருக்கான விஷயம் இல்லை. அவர் முட்டாள் கிடையாது. அவங்க ரெண்டு பேரையும் நம்பி கேம் அவரோட கேமை டவுன்ஃபால் பண்ணிக்கிறதுக்கு. ஆனால் தீபக்கை நம்பினார்னா அது வந்து அவர் கேமை செம்ம பேக் ஃபயர் பண்ணும். எனக்குமே முத்து வந்து ஸ்ட்ராங் பிளேயர்னு பிடிக்குங்க. ஆனால் அவர் எடுக்கிற ரூட்டோ அவர் எடுக்கிற அந்த வ வழிகளோ தான் எனக்கு பிடிக்கிறது இல்லை. ஆக்ச் ஆக்சுவலாக சொல்லணும்னா என்ன கேட்டால் அருணை முத்துவை டைரெக்டாக மோதிக்கிட்டா கூட நீயா நானான்ற போட்டியில் வந்து நின்றுடும். ஆனால் நடுவில் பஞ்சாயத்து பண்ணுறேன்னு தீபக்கை விட்டாங்கன்னு வைங்க, அருணை முத்துவும் இவங்க ரெண்டு பேரும் அவர் ஓவர்டேக் பண்ணிடுவார். நான் அதை தான் சொல்லுவேன். அருணை கூட நம்பிடலாம் ஒரு இடத்துல, தீபக்கை முத்து நம்பவே கூடாது. ஆனால் வந்து அது முத்துக்கு தெரியுமா தெரியாதான்னு கேட்டால் தீபக் மேலே இருக்க ஒரு மரியாதையில் வயசில் பெரியவர்னோ இல்லை ஓரளவுக்கு நாலு விஷயம் தெரிஞ்சவர்னோ அவருக்கு வந்து தீபக் முத்துக்கு தீபக் மேலே ஒரு மரியாதை இருக்குது. ஓகேங்களா? மேபி அவருக்குமே வெளில கேம் வெளிலேருந்து வந்தப்புறம் தீபக்கோட அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருந்தால் எதையாச்சும் ப்ரொஃபஷனில் பண்ணலான்னு ஒரு விஷயம் இருக்கலாம். பட் ஆனால் இப்போ நீங்கள் எல்லாருமே இந்த கே இந்த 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 சீசனை பொறுத்த வரைக்கும் அவுட் ஆஃப் the கேமே யோசிச்சிங்கன்னா யார் கேம்குள்ளே யோசிக்க போகிறீங்க? நீங்கள் அதுக்கப்புறம் மூணு மாதம் கழிச்சு வெளில போய் நீங்கள் ஃப்ரெண்ட்ஷிப் மெயின்டைன் பண்ணுறீங்க பண்ணல, அது உங்கள் இஷ்டம். ஆனால் அதையே உள்ளே கொண்டு வந்து நீங்கள் கேம் ஆடினீங்கன்னா பார்க்குற நாங்கள் என்ன முட்டாளா? அதுதான் என்னோட கேள்வி. அப்போ தீபக்கை ஸ்ட்ராங்காக தீபக்குமே அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அருணுக்காக தான் தீபக் வந்து நம்மளை வந்து சாரி கேட்க வச்சார் அருண் கிட்ட. அந்த அர்ச்சனா அது வந்து போன சீசன் வின்னரும் வாய் வச்சு பேசுனாங்கன்ற அந்த டாப்பிக்கில் அப்படின்னும் போது தீபக் ஏன் அருண் வந்து முத்து வந்து கேள்வி கேட்கறது இல்லை? ஏன் தீபக் அருணுக்கு சப்போர்ட் பண்ணுறாருன்னு முத்துக்கு தெரியாதா? இல்லை விஷால் வந்து சரியா இல்லை, அருண் தன்னை எதிர்க்கிறாரு, விஷால் முத்து ரெண்டு பேர் அருண் ரெண்டு பேருமே சேர்ந்தா நம்மளை தான் நாமினேட் பண்ணுறாங்கன்றது ஸ்ட்ராட்டஜி முத்துக்கு புரியலையா? ஏன் அங்கெல்லாம் கேள்வி கேட்க மாட்டேங்கிறாரு? இப்போ இதுக்கப்புறம் அவரோட கேம் ஸ்ட்ராங் பிளேயர்ஸாக ஏன் ஜாக்லினை கேட்குறீங்கல்ல நீங்கள்? ஏன் இப்போ மஞ்சரியுமே தப்புன்னு நீங்கள் தீபக் கிட்ட வந்து சொல்கிறீங்கல்ல? அப்போ தீபக் விஷயத்தில் நீங்கள் ஸ்ட்ராங்காக நின்று கேட்கணும்ல, ஏன் கேட்க மாட்டீங்க தீ முத்து? இந்த இந்த கேம் பிளே தான். அப்போ நீங்களுமே சேஃப் கேம் தான் ஆட ஆரம்பிச்சிருக்கீங்களா? அடுத்த வாரத்துல இருந்தாவது நீங்கள் அடித்து அந்த கேம் ஆடலை அப்படின்னா எனக்கு தெரியாது உங்களோட கேம் டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு எனக்கு தெரியாது. ஆனால் தீபக் உங்களை ஓவர்டேக் பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ட்ரை பண்ணுவார். நான் கூட ஸ்டார்டிங் விஷால் பண்ணுவாருன்னு நினச்சேன். விஷால் பின்னாடி இருந்து ஆட போறாரு, அது பின்னாடியே தான் இருக்க போறாரு. வேறு அது சேனல் ப்ரொமோட் பண்ண தவிர வேறு வழி கிடையாது, அது அவர் இஷ்டம். ஆனால் தீபக்கை சேனல் ப்ரொமோட் பண்ணுறதுக்கான எல்லா விஷயமும் பண்ணுவாங்க. எண்ட் ஆஃப் the டே எப்படி பார்த்தாலும் மஞ்சரியும் முத்துவும் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ் கிடையாது. ஆனால் அருண், விஷால், தீபக் இவங்கெல்லாம் விஜய் டிவி ப்ராடக்ட்ஸ். ஸோ அந்த ஃபேவரட்டிசம் கண்டிப்பாக சேனல் அவங்களுக்கு காட்டும். இந்த இடத்துல கண்டென்ட்டுக்காகவோ இல்லை ஸ்ட்ராட்டஜிக்காகவோ முத்து வந்து தீபக்கையோ அருணையோ அடித்து விளையாடல அப்படின்னா சேனல் அதை அவங்களுக்கு சாதகமாக தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், ஜாக்லினையும் திட்டியிருக்காங்க, முத்துவையும் திட்டியிருக்காங்க, ஸ்ட்ராங் பிளேஸ்ன்னு வர பட்சத்து சௌந்தர்யமும் பண்ணியிருக்காங்க. ஆனால் அருண் மேலேயோ தீபக் மேலேயோ விஷால் மேலேயோ சேனல் இன்னும் கையே வைக்கல. அவங்கள பாசிட்டிவ் ஷேட்லேயே தான் காட்டிகிட்டு இருக்காங்க. இதை முத்து கவனி கவனிக்காமல் இருக்க மாட்டார், கண்டிப்பாக அவரே இதை கவனிச்சிருப்பார். பட் ஆனால் அவரோட பிளே வந்து டவுன் ஆக்குற அளவுக்கு மஞ்சரியோட பிளேவோ சாச்சனாவோட பிளேவோ வந்து அவரோட பிளேவை அஃபெக்ட் பண்ணாது. இவர் இன்னுமே என்ன ஸ்டாண்ட் எடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் ஒன்று இருக்குது. எனக்கு தெரிஞ்சு முத்து வந்து ஸ்ட்ராட்டஜி ப்ளே பண்ணுறாருனா அடுத்த வாரம் அடித்து ஆடுவார். ஸ்ட்ராங் கண்டஸ்டன்ஸாக இருக்க தீபக்கையும் தனக்கு பின்னாடி பேசிகிட்டு இருக்க விஷாலையும் முத்து எல்லாரையுமே, சாரி விஷால் இல்லை அருணை. ஆனால் இன்னுமே அவர் வந்து வெறும் கேர்ள்ஸ் டீமாக மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காரு, அவங்கள மட்டும்தான் அடிச்சு ஆடுவார் அப்படின்னு சொன்னால் எனக்கு தெரியல இந்த கேம் எப்படி போகும் அப்படின்னு. பட் ஆனால் தீபக்கை நம்பக்கூடாது அப்படிங்கிறது முத்துக்கு என்னோட அட்வைஸ். ஆனால் அது அவரோட ஸ்ட்ராட்டஜி. ஆனால் மற்றவங்க ஸ்ட்ராட்டஜிங்க நீங்கள் எடுத்துகிட்டு வந்து தீபக் கிட்ட சொன்னதும் தப்பு. இதுதான் என்னோட ஒப்பீனியன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சரியை நாமினேட் பண்ணது ஆறு பேர் பண்ணியிருக்காங்க. அருண், அதுக்கப்புறம் தீபக்கு, அன்ஷிதா, ராணவ், சத்யா. அருண், தீபக், சத்யா எனக்கு தெரியும் ஆல்ரெடி அவங்க மஞ்சரி மேலே கோமா இருக்காங்க, அது பண்ணுவாங்க. அன்ஷிதாக்கு ஆல்ரெடி ஒன் மார்க் மஞ்சரி மேலே பண்ணுவாங்க. ராணவ் இதில் வந்து விஷாலோட இன்ஃப்ளூயன்ஸில் பண்ணியிருக்கலாம், இல்லை தீபக்கோட இன்ஃப்ளூயன்ஸில் பண்ணியிருக்கலாம். தீபக் கூடவும் அருண் கூடவும் தான், தீபக் கூடவும் விஷால் கூடவும் தான் ராணவ் ரொம்ப க்ளோஸாக இருக்கார். ஸோ ஒன்று தீபக் இன்ஃப்ளூயன்ஸில் பண்ணியிருக்கலாம், இல்லைனா வந்து இவர் ராணவ் இது சாரி விஷால் இன்ஃப்ளூயன்ஸில் பண்ணியிருக்கலாம் ராணவ் மஞ்சரியை அவர். ஆனால் அவரோட செல்ஃப் ஒப்பீனியனில் பண்ணலை, அது ஒன்று இருக்குது. முத்துவை பண்ணது பார்த்தீங்கன்னா ஆப்வியஸாக அவருக்கே தெரிஞ்ச தர்ஷிகா, பவித்ரா, அருண், விஷால் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? இதில் இந்த நான் ஆறு பேர் நான் மஞ்சரிக்கு நாமினேட் பண்ணது ஏன் ஸ்ப்ளிட் பண்ணி அருண்கோ விஷால்கோ தீபக்கோ போடலை? இப்போ இங்கே உங்களுக்கு குரூப்பிசம் வரவே இல்லையா? அன்ஷிதாவை சுத்தமாக கொண்டே வரலை சீனில். இது எந்த இதில் வரும் எனக்கு தெரியல. இப்போ நீங்கள் ஃபேவரட்டிசமாக சேர்ந்து வச்சு தான் வந்து நாமினேஷனே பண்ணுறீங்களா? அவங்க கோவா கேங் குரூப்பாக விளையாடுறாங்க அப்படின்னா நீங்கள் குரூப்பாக சேர்ந்து இப்போ நாமினேட் பண்ணுறது எந்த கணக்கில் வரும்? ஸோ இப்படியே நாமினேஷன் ப்ராசஸ் போயிட்டு இருந்தா இவங்க கேமை புரிஞ்சு விளையாடுறாங்களா புரியாமல் விளையாடுறாங்களான்றதை விட டிப்ளமேட்டிக்காகவே தான் விளையாடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மையாக இருக்குது. ஸோ இந்த சீசன் வந்து இதுக்கப்புறம் சூடு பிடிக்கும் சூடு பிடிக்கும் நம்ம யோசிச்சுட்டே உட்காந்துருக்க வேண்டியது தான். அதுக்குள்ளே சீசனே முடிஞ்சிடும் போல இருக்குது. அவ்வளோதான் கைஸ், thank you.